நமஸ்காரம். ஸ்ரீமத் பகவத்கீதையின் ஆறாவது அத்தியாயத்தின் மகிமை. முனிவர் ரைக்வாவின் கதை. கோதாவரி நதியின் புனித கரையில் பிரதிஷ்டானபுரம் எனும் அழகிய நகரம் இருந்தது. அந்த நகரத்தை ஜனஸ்ருதி என்ற மகத்தான அரசன் ஆண்டு வந்தான். அளவற்ற நற்குணங்களால் அலங்கரிக்கப்பட்ட அவன் மக்களால் மிகுந்த அன்புடன் போற்றப்பட்டான். அரசன் தினந்தோறும் மாபெரும் அக்னிஹோத்திர யாகங்களை செய்து வந்தான். அந்த யாகங்களிலிருந்து எழுந்த புகை தேவலோகத்தின் நந்தவனத்தையே சென்றடைந்து கற்பக விருட்சங்களின் இலைகளை கருப்பாக்கியது. அவ்வாறு அவை அரசனை வணங்குவதாகவே தோன்றின. அவனது புண்ணிய செயல்களின் பல பயனாக தேவர்கள் எப்போதும் பிரதிஷ்டானபுரத்தில் வசித்தனர். ஜனஸ்ருதியின் தானம் மேகங்கள் மழையை பொழிவது போல எவ்வித பாகுபாடுமின்றி இருந்தது. அவனது தர்ம நெறியால் மழைக்காலத்துக்கு ஏற்றபடி பெய்தது. வயல்கள் செழித்தன. ஆறு வகையான தொல்லைகளாலும் பயிர்கள் பாதிக்கப்படவில்லை. மக்களின் நலனுக்காக அவன் கிணறுகளையும் ஏரிகளையும் தோண்ட செய்தான். அவனது புண்ணியத்தால் மகிழ்ந்த தேவர்கள் ஒருமுறை அன்னப்பறவைகளின் ஹம்சங்கள் வடிவில் அவனை ஆசிர்வதிக்க வந்தனர். அவற்றுள் பத்ரஸ்ரவா என்ற ஹம்சன் முன்னே பறந்தான். மற்ற ஹம்சங்கள் அவனை நோக்கி, ஓ சகோதரா, ஏன் இவ்வளவு முன்னே பறக்கிறாய்? கீழே அந்த மாபெரும் அரசன் ஜனஸ்ருதியை காணவில்லையா? அதற்கு பத்ரஸ்ரவா சிரித்து கூறினான், இந்த அரசன் மகரிஷி ரைக்வா போன்ற மகத்துவம் உடையவரா? இந்த வார்த்தைகளை அரசன் கேட்டவுடன் அரண்மனையின் மேல் தளத்திலிருந்து இறங்கி சிந்தையுடன் தன் சிம்மாசனத்தில் அமர்ந்தான். உடனே தன் தேரோட்டியான் மகாவை கூப்பிட்டு மகரிஷி ரைக்வாவை கண்டுபிடித்து வா என்று கட்டளையிட்டான். மகா பல புண்ணிய தலங்களை சுற்றி பயணித்து இறுதியில் காஷ்மீரை அடைந்தான். அங்கே மணிகேஸ்வரர் எனப்படும் சிவபெருமானின் ஆலயத்திற்கு அருகே ஒரு மரத்தின் கீழ் சிறிய கட்டிலில் அமர்ந்திருந்த மகரிஷி ரைக்வாவை கண்டான். அரசன் கூறிய விவரங்களால் அவரை அறிந்த மகா அவரது திருவடிகளில் விழுந்து வணங்கி, மகானே, தாங்கள் யார்? இவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தும் இங்கு ஏன் அமர்ந்திருக்கிறீர்கள் என்று பணிவுடன் கேட்டான். ரைக்வா சிறிது சிந்தித்த பின், நான் முழுமையான திருப்தியில் இருக்கிறேன், எனக்கு எதுவும் தேவையில்லை என்றார். இந்த பதிலின் ஆழ்ந்த பொருளை உணர்ந்த மகா பிரதிஷ்டானபுரம் திரும்பி நடந்த அனைத்தையும் அரசனிடம் தெரிவித்தான். அதை கேட்ட அரசன் உடனே காஷ்மீருக்கு புறப்பட்டான். விலையுயர்ந்த பட்டாடைகள் ரத்தினங்கள் கொண்டு ரைக்வாவின் திருவடிகளில் விழுந்து அவற்றை சமர்ப்பித்தான். அப்போது ரைக்வா கோபமடைந்து, மூட அரசனே, இந்த பயனற்ற பொருட்களை எடுத்துக்கொண்டு இங்கிருந்து விலகிவிடு என்றார்.
அரசன் மிகுந்த பணிவுடன் மன்னிப்பு வேண்டி, மகானே, நீங்கள் இத்தகைய வைராகியத்தையும் பகவத் பக்தியையும் எவ்வாறு அடைந்தீர்கள் என்று கேட்டான். அரசனின் பணிவால் மகிழ்ந்த ரைக்வா கூறினார், நான் தினந்தோறும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் ஆறாம் அத்தியாயத்தை பாராயணம் செய்கிறேன். அதன்பின் அரசன் ஜனஸ்ருதி மகரிஷி ரைக்வாவிடம் இருந்து ஆறாம் அத்தியாயத்தை செவியுற்று தினமும் அதை பாராயணம் செய்யத் தொடங்கினான். காலப்போக்கில் மலர் விமானம் ஒன்று வந்து அவனை வைகுண்டத்துக்கு அழைத்துச் சென்றது. ஆறாம் அத்தியாயத்தை தினந்தோறும் பாராயணம் செய்த மகரிஷி ரைக்வாவும் வைகுண்டத்தை அடைந்து பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணனின் திருவடிகளில் நித்திய கைங்கரியம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த கதை நமக்கு கற்றுத்தரும் முக்கியமான உண்மை என்னவெனில், செல்வம், அதிகாரம், யாகங்கள் ஆகியவை உயர்ந்தவை என்றாலும் அவற்றைவிட மேலானது மனதின் தூய்மை, வைராக்கியம் மற்றும் பகவத்கீதையின் உபதேசங்களில் நிலைத்திருக்கும் வாழ்க்கை. நாராயண நாராயண.